It's about சினிமாவில் இந்த வீடியோவில் விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆதிரைக்கும் FJக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தது. ஸோ வழக்கம் போல் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து FJ வந்து தெள்ள தெளிவாக ஒரு சில விஷயங்களை வந்து போட்டு உடைக்கிறாரு. அவர் என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Aadhirai வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்காக FJவை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து டக்குன்னு வந்து கமருதீன் வந்துடுறாரு. கமருதீன் கூட வந்து போய் பேச 2 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு வந்தோடனே Aadhirai கிட்டே உட்காந்தோடனே Aadhirai கிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி Aadhirai வந்து கேட்குறாங்க, 2 மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு போனேன், இவ்வளோ நேரம் பண்ணுறேன், நான் உனக்காக தான் நீங்கள் வந்து உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சண்டை போகிற மாதிரி ஒரு டோனில் வந்து பேசுகிறாங்க. அப்போது வந்து FJ வந்து செம்மையாக கோவப்பட்டு, ஃபர்ஸ்ட்டு நான் என்ன பேசுகிறதுக்காக போனேன்னு தெரியுமா, என்னை பற்றி ஃபால்ஸ் அலிகேஷன் வந்து வச்சுட்டு இருக்காங்க, அதை வந்து நான் பேசுகிறதுக்காக போனேன், எனக்கு இதை விட அதுதான் ரொம்ப முக்கியம், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து Aadhirai வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து பயங்கர கன்ஃபியூஸ்டாக வந்து இருக்குது, உன்னை புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை விட உனக்கு ஏஜ் கம்மி தான், இவங்களுக்கு வந்து 32, FJக்கு வந்து 28, உனக்கு வந்து ஏஜ் கம்மி தான், ஆனால் நான் யோசிக்கிற மாதிரி நீ யோசிக்கிறியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ நான் எப்படி உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. 2 டேஸ் முன்னாடி வரையும் நீ என்கிட்ட வந்து ரொம்ப நார்மலாக வந்து இருந்த, ஆனால் இப்போ நீ இருக்கிற விதமே வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியுது, ஏன் அந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, என்னோடய வீக்னஸும் நீ தான், என்னோடய ஸ்ட்ரென்த்தும் நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே FJ வந்து கேட்குறாரு, ஏன் வந்து என்னை ஸ்ட்ரென்த்து வீக்னஸ்க்கு வந்து என்ன ஆட் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு நீ வந்து பார்க்கலனா ஐ கான்டாக்ட் வச்சு பேசலைனா கூட வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் கேமில் மட்டும் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோடனே FJ வந்து சொல்கிறாரு, இங்கே எதுக்காக வந்திருக்க, கேம் ஆட தானே வந்திருக்க, மக்கள் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க, என்ன நினப்பாங்க, ஸோ நீ கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, என்னால் நான் கேம் ஆட தான் வந்து Aadhirai வந்து ரிப்ளை பண்ணாங்க, நான் கேம் ஆடுறதுக்காக தான் வந்திருக்கேன், நான் கேம் ஆடுவேன், அதுக்காக கேம் மட்டும் ஆடிட்டு இருக்க முடியாது, ஸோ எனக்கு யாருக்கிட்ட பேச பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னால் டிஸ்டன்ஸாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு உன் கூட பேசுகிறது தான் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி Aadhirai வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா FJ வந்து தெளிவாக சொல்கிறாரு, அதுக்கான ஒரு இடம் இது கிடையாது, அது கண்டிப்பாக உன்னோட கேமை வந்து அஃபெக்ட் பண்ணும், அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னை பொறுத்தவரையும் நீ வந்து ஸ்பெஷல் தான், அதுக்காக இந்த ஒரு இடம் இந்த 100 நாள் நம்ம எதுக்காக வந்திருக்கோமோ அதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறாரு. நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. நான் MBA படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி Aadhirai சொல்கிறாங்க. நீ MBA படிச்சிருக்க, வெளியே போனால் உனக்கு டிகிரி இருக்குது உன்கிட்ட, அதை வச்சு உனக்கு வேலை கிடைக்கும். ஆனால் நான் +2 தான் வந்து படிச்சிருக்கேன், நான் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன், ஆர்டிஸ்ட் தான் ஆவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்திருக்கேன். இந்த 100 நாளுக்கு அப்புறம் தான் என்னோடய வாழ்க்கையே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ஸோ நான் ஒரு பேட் நேம் எடுத்துகிட்டு போக நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி FJ வந்து தெளிவாக வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வெளியே போய் இப்போ நான் உனக்கு ஃபைனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வெளியே போயும் நமக்குள்ளே இதே பாண்ட் இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ இங்கே 100 நாள் எதுக்கு வந்தோமோ அதை வந்து நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவாக ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து நல்லது. ஏன்னா அவர் எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டடான ஒரு பர்சன். இவங்க ஒரு செமையாக கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் வீக்கே. இப்போ அது ரெண்டுமே வந்து மறையுது அப்படிங்கும்போது இப்போ இவங்க இந்த ஒரு கான்வர்சேஷனில் அந்த எண்ட் பாயிண்ட்டை எடுத்துக்கிட்டு சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஆனாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.